ஹாய், நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிற நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. விஜயகாந்த் மரணம் அடைந்து விட்டு அவருடைய பூத உடலை, அந்த புனித ஆத்மாவை அவருடைய கட்சி அலுவலகத்திலேயே வந்து அடக்கம் பண்ணுற அவங்க குடும்பத்தினர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அது பொறுக்க முடியாத சில அரசியல் கல்புணர்ச்சியாளர்கள் இதை வச்சு, இந்த சாவை வச்சு அரசியல் செய்ய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கக்கூடிய சில, என்ன வார்த்தையில் அவங்கள சொல்வதுன்னு தெரியல, சில விஷ கிருமிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கு வந்து மெரினா கொடுக்கணும், இவருக்கு வந்து ராஜாஜி இதில் ராஜாஜி ஆளில் வைக்கணும், அது இதுன்னு சொல்லி இவரை ரொம்ப ஒரு இதாக பேசுகிறாங்க. ஏன்னா இதை வச்சு அரசியல் பண்ணணும். ஏன்னா அவங்க குடும்பத்தினால சொல்லிட்டாங்க, ராஜாஜி தீவுத்திடல் வச்சா ராஜாஜியை விட அதிகமாக கூட்டம் வரும், ஆனால் அங்கே வச்சா டிராஃபிக் ஜாம் ஆகும், அதனால் வந்து தீவுத்திடல் கரெக்டாக இருக்கும், இதனால் எல்லா டிராஃபிக்கும் ஜாம் ஆகாது, இதனால் இதுவும் நடக்காது, எந்த பிரச்சனையும் நடக்காது, இப்போ அவர் ரசிகரும் சரி அவர் தொண்டர்களும் பார்த்துட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. சரி, ஓகே. ஆனால் அதை வச்சு கலைஞருக்கு வந்து மெரினாவில் இடம் கொடுத்தாங்க, இவருக்கு இடம் கொடுக்கணும், அவங்க சொந்தக்காரங்க சொல்லிட்டாங்க, இவர் சம்பாதிச்ச சொத்துல தான் இதை அடக்கம் பண்ணணுன்ற அந்த ஒரு வைராக்கியத்தில் அவர் சொல்லியிருக்காங்க. அது தெரியாமல் சில பேர் இதை வச்சு, இந்த பிணத்தை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு சில ஜென்மங்கள் இருக்குது. அந்த ஜென்மங்க ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. ஜென்மங்க பேரை சொல்ல பயம்லாம் ஒன்றும் கிடையாதுன்ட்டு சொல்கிறேன். ஏன்னா ஏன் அவங்க அப்படி இருக்காங்க தெரியல. சார். ஸோ அவங்க வந்து இது மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை வச்சு ஒரு அரசியல் வேண்டாம். நான் பார்க்குற ஒரு புனித ஆத்மா, கஷ்டப்பட்டு உழைத்த ஒரு மனிதர் இப்போ கிடையாது. தயவு செஞ்சு அவரை வச்சு இது மாதிரியான அரசியல் பண்ணி உங்கள் நேரத்தை நீங்கள் வந்து கெடுத்துக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நான் என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா அவரை பிரிஞ்சு வாழும் அவர் தொண்டர்களுக்கும் இது நல்லது, அழகு இல்லை. அழகு தொண்டர்கள் பண்ணல, அவர் சில பேர் அப்படி பண்ணுறாங்க, அது நல்லா இல்லைன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.